ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரஞ்சிதமே சீசன் ஃபோர் தான் ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னு நேற்று நான் அப்டேட் கொடுத்துருந்தேன். ஆக்சுவலாக மேபி அதுவாக இருக்கலாம், அதர்வைஸ் நியூ ஷோவாக இருக்கலாம்னு சன் டிவியில். எஸ், அது வந்து ரஞ்சிதமே சீசன் ஃபோர் கிடையாது, ஒரு பிராண்ட் நியூ ஷோ கூடிய சீக்கிரம் வர இருக்கு. ஷோடைய டைட்டில் நேம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் எபிசோட்கான ஷூட் வந்து நேற்று போச்சு இல்லையா, அதில் வந்து ரெண்டு சீரியல் டீம் இருக்காங்க. சிங்கப்பெண்ணே டீம் வர்சஸ் ஆனந்தராகம் டீம் இருக்காங்க. பட் நமக்கு கிடைச்ச பிக்சர் சிங்கப்பெண்ணே ரிலேட்டடாக மட்டும் தான் கிடைச்சிச்சு. இந்த ஷோவை விஜய், நிக்கி மற்றும் பவித்ரா அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்றாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனிகா மேம் இருக்காங்க இல்லையா, லாஸ்ட்டாக எதிர்நீச்சல் சீரியலில் நம்ம ஈஸ்வரியா பார்த்தோம். அவங்களுமே இந்த ஷோவில் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க, அதாவது ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருக்காங்க. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் வரைக்கும் ஷூட் போச்சு. Late night and early morning shoot வந்து போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட் பேக்கப் பண்ணாங்க. அதுல இருந்து அந்த செட்ல இருந்து பாத்தீங்கன்னா கனிகா மேம் ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ கரண்டா சன் டிவி சீரியல்ல ஆக்ட் பண்றவங்க மட்டும் தான் அந்த ஷோல இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது கனிகா மேம் பார்த்ததுமே ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட் தான். Because ஒருவேளை எதிர்நீச்சல் சீரியலோடைய சீசன் டூ வரப்போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கான ஷூட் ஸ்டார்ட் ஆகிடுச்சோ, அதனால தான் வந்து சன் டிவியோடைய அப்கமிங் நியூ ஷோவான இந்த ஷோல அவங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்டா இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. இன்னும் டூ வீக்ஸ்ல இந்த ஷோவோடைய லான்ச் எபிசோடு இருக்கு. கனிகா மேம் அந்த ஷோல இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா அவங்க சன் டிவியோடைய நியூ சீரியல்ல ஒன் ஆஃப் the பார்ட்டா இருக்காங்க. அது எதிர்நீச்சல் பார்ட் டூவா இருக்கலாம், அதர்வைஸ் திருசெல்வம் சார் ப்ரொடியூஸ் பண்ற டைரக்ட் பண்ற நியூ சீரியல் வேற டைட்டில்ல கூட வரலாம் அப்படின்றது தான் எனக்கு கிடைச்ச அப்டேட். ஸோ யாரெல்லாம் எதிர்நீச்சல் சீசன் டூக்காக ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.